Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணிக்கு மேல நடக்குதுங்க. தனுசு ராசிக்கு வந்து ராகு பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிட்டார். மூன்றாம் இடத்துல தான் பாத்தீங்கன்னா முயற்சி ஸ்தானம். ஓகேங்களா? கேது பகவான் வந்து தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். பத்தாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். ஒன்பதாம் இடத்திலிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையை ஏழாம் இடத்தை பார்க்கிறாருங்க. ஓகேங்களா? அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால நண்பர்கள் மூலமாக, கூட்டு தொழில் மூலமாக, உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக சிறு சிறு சங்கடங்களை அனுபவித்து அனுபவ சிறு சிறு சங்கடங்களை வந்து உங்களுக்கு கொடுக்க போகின்றார் கேது பகவான். தன்னுடைய மூன்றாம் பார்வை ஏழாம் இடத்துல பதியுது உங்களுடைய ராசிக்கு. ஓகேங்களா? பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த டயத்துல வந்து தனுசு ராசிக்காரங்க திருமணம் தொடர்பான ஒரு விஷயம், இல்லைன்னா வந்து ஒரு தொழில் தொடர்பான ஒரு விஷயம், இல்ல அப்படின்னா வந்து வெளிநாடு போறதுக்கான ஏற்பாடுகள் இதெல்லாம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாமே தீர ஆலோசனை பண்ணி பண்ணுங்க, தீர விசாரிங்க. ஓகேங்களா? தீவிரமா விசாரிங்க, தீரவும் விசாரிங்க. இதை மாதிரி வந்து பண்ணி பண்ணீங்க அப்படி இது மாதிரி தீர விசாரிச்சு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து நீங்க பண்ணீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் வந்து நீங்க தகர்த்து எறிந்து விடலாம். கேதுனுடைய பார்வை வந்து ஏழாம் இடத்துல பதியுதுங்க. கூட்டு தொழில் பண்ணவங்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் வரும். உங்களுடைய நண்பர்களுக்குள்ளேயே வந்து சிறு சிறு மோதல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஓகேங்களா? உன்னை நம்பிதானே நான் நான் விட்டு போறேன். நான் நீ கரெக்டா நீ பண்ணுவோம் தானே நான் நான் அந்த பிசினஸை வந்து உன் கையில கொடுத்தேன். இப்போ இப்ப இது மாதிரி பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நண்பர்கிட்ட வந்து நீங்க கேட்பீங்க நீங்க. ஓகேவா? நான் பண்றது இருக்கட்டும், நீ வந்து நீ செக் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி உங்களுடைய நண்பர் கேட்பாரு. இப்படி சில சங்கடமான நிகழ்வு எல்லாமே வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு சங்கடங்கள், சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாமே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க ஒண்ணு அவங்க என்ன தெரியும், இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஓப்பனா பேசிட்டு இருந்திருப்பாங்க. இந்த டயத்துல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அவங்க உங்களுடைய வாழ்க்கை துணைவியோ வாழ்க்கை துணைவரோ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டயத்துல வந்து ரொம்ப அதை வந்து அது ஒரு அது ஒரு அதாவது லாயர் பேசுவாங்க இல்லையா, வக்கீல்கள்லாம் பேசுவாங்க இல்லையா, ஒரு பாயிண்ட் வச்சு பேசுவாங்க, ஒரு பொடி வச்சு பேசுவாங்க, இது மாதிரி வந்து அவங்க பேசுவாங்க. ஓகேங்களா? இப்பதான் நமக்கு வந்து நமக்கு நமக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். என்ன நம்ம வந்து நம்ம ஜாலியா தான் நம்ம கேட்கிறோம், எதுக்காக போய் ஏன் இப்படி இப்படி பேசுறாங்க? இது மாதிரிதான் நண்பர்களுடைய பேச்சுக்களிலும் இந்த மாற்றங்கள் எல்லாமே தெரியும். ஓகேங்களா? கூட்டு தொழில் பண்ணிட்டீங்கன்னா அதுல சில சங்கடங்கள் இருக்கு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல கூட சரிதான், உங்க நீங்க வேலை பார்க்குற இடத்துல கூட சரிதான், உங்க கூட வேலை பார்க்குற உங்களுடைய நண்பர்கள் நண்பர்களாவே இருந்துட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? கூட வேலை பார்க்குறவங்க தான் அவங்க. அவர்கள் மூலமாக சிறு சிறு சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களை பத்தி வந்து ஓனர்கிட்ட வந்து வேற மாதிரி சொல்லி வைப்பாங்க, எம்டி கிட்ட வந்து வேற மாதிரி வந்து சொல்லி வச்சிருப்பாங்க. எதனால அப்படின்னா அவங்க நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக, அவங்களுடைய தவறுகள் வந்து மறைக்க பண்ணுங்கிறதுக்காக இது மாதிரி வேலைகள் எல்லாம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதனால ரொம்ப கவனமா இருந்துங்க. உங்களுடைய முயற்சிகள் வந்து பெரிய அளவுல முயற்சிகள் இந்த டயத்துல தாராளமா பண்ணலாம். ஆனால் அந்த முயற்சிகளில் அனைத்து பக்கமுமே வந்து நீங்க கரெக்டா யோசிச்சு பண்ணுங்க. ஓகேங்களா? எதனால பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டேன். அப்போ கவனமா இருந்துக்கணும். பாக்கியங்கிறது வந்து நமக்கு நல்ல விஷயங்களை கிடைக்கிறது, அதெல்லாம் வந்து கரெக்டா பார்க்கணும். அரசாங்கத்தின் மூலமாக, அரசாங்கத்தின் சொத்துக்கள் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த டயத்துல வந்து ஒரு வீடு கட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ண போறோம், வீட்டை நாங்க இடிக்க போறோம்னு சொல்லி வந்து கவர்மெண்ட்ல இருந்து வந்து ஒரு நோட்டீஸ் வந்து விடும். ஓகேங்களா? இது மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நம்ம ஒரு லேண்ட் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா ரோடு வரப்போகுது, இந்த வில்லேஜ் வழியா ரோடு வந்து போக போகுது, இந்த லேண்ட் வந்து எங்களுக்கு வேணும்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து போடும். இல்ல கவர்மெண்ட் சார்ந்த சில சில விஷயங்கள் வச்சுக்கோங்களேன், லோன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லோன்ல வந்து நீங்க கட்டினது வந்து எங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகவே இல்லை, இந்த டயத்துல வந்து இது மாதிரி ஆயிட்டு இருக்கு, நீங்க வந்து நீங்க நீங்க கரெக்டா உங்களுடைய கணக்கு வழக்குல கொடுக்கவே இல்லை, இப்படி இன்கம் டாக்ஸ் மூலமா சில பிரச்சனைகள், இது மாதிரியான பிரச்சனை சந்திப்பு சந்திப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த டயத்துல இருக்கு. நீங்க ஒரு ஒரு அரசியல் இயக்கத்துல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய உயர் பதவி வந்து கிடைக்கும்னு வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? நம்முடைய ஆசையிலே அதானே, நம்ம இந்த ஒரு பதவியில் இருக்கோம், இதை வந்து பெரிய அளவுல உயர் உயர் பதவி நம்ம போகணுன்ட்டு அந்த உயர் பதவியில பாத்தீங்கன்னா சிறு சிறு தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? மூன்றாம் இடத்துல இருந்து ஆறாம் மூன்றாம் இடத்திலிருந்து ராகு பகவான் தன்னுடைய தன்னுடைய மூன்றாம் பார்வையை வந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கின்றார். அப்போ உங்களுடைய தாத்தாவுடைய சொத்துக்களின் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். நீங்க ஒரு லேண்ட் வாங்குனீங்க வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பாத்தீங்கன்னா பெரிய அளவுல லேண்ட் எல்லாமே வாங்குவீங்க. அந்த நிலம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே எல்லாமே உங்களுக்கு அமையும். ஒரு வீடு அமைவதற்கான வாய்ப்புகள் அமையும். தொழில் அமைவதற்கான வாய்ப்பு, தொழில் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இல்லைன்னா வந்து ஒரு வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன், நம்ம சொந்தமாவே ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற அப்படிங்கிற முயற்சியில இருக்கிறேன், தாராளமா இந்த டயத்துல அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கோங்க. அந்த முயற்சிகள் வந்து வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, பூர்வ புண்ணியம் சார்ந்த சில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த டயத்துல வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு ராகு கேதுக்கு ராகு கேது வழிபாடு வச்சுக்கோங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ராகு கேதுக்கு ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ராகு கேதுக்கு வந்து அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுங்க. இரண்டு நல்லெண்ணெய் விளக்குகள் ஏத்துங்க. ஓகேங்களா? அது மாதிரி வந்து ஏத்திட்டு ராகு பகவானுக்கு வந்து உளுந்து வாங்கி வைங்க. கருப்பு உளுந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, கருப்பு உளுந்து வாங்கி வைங்க. கேது பகவானுக்கு வந்து தானியமா கொள்ளு வந்து வாங்கி வைங்க. இது மாதிரி வச்சுட்டு நீங்க வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அனைத்து காரியத்திலுமே வந்து சக்சஸை மட்டுமே பார்க்கலாம்.